நாலடியார் பாடல் எண் ஒன்று. செல்வம் நிலையாமை. அறுசுவை உண்டி அமர்ந்து இல்லாள் ஊட்ட மறுசிகை நீக்கி உண்டாரும் வறிஞராய்ச் சென்றிரப்பர் ஓரிடத்துக் கூழ் எனில் செல்வம் ஒன்று உண்டாக வைக்கற்பாற்றன்று. அறுசுவை உண்டி என்றால் ஆறு வகையான ருசிகளை உடைய உணவை அமர்ந்து இல்லாள் ஊட்ட அன்பு பொருந்தி மனைவி கவளம் கவளமாக உண்பிக்க மறுசிகை நீக்கி உண்டாரும் முதல் கவளம் ஏற்று அதற்கு அடுத்து வரும் மறு கவளத்தை, அதாவது இரண்டாவது கவளத்தை போதும் போதும் என்று தள்ளி உட்கொண்டவர்களாகிய செல்வம் மிக்கவர்களும் வறிஞராய் அச்செல்வம் முழுவதும் ஒரு சமயத்தில் இழந்து வறியவர்களாய் ஓரிடத்துச் சென்று கூழ் இரப்பர் எனின் தாம் இருந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு போய் உணவை யாசித்து வாங்கிப் பருகுவார்கள் என்றால் செல்வம் ஒன்று உண்டாக வைக்கற்பாற்று அன்று. செல்வம் என்னும் ஒரு பொருள் நிலையாய் இருப்பதாக மனத்தில் வைக்கும்படியான தன்மை உடையது அன்று. ஆறு சுவைகளை உடைய உணவை மனையாள் அன்புடன் அருகு அமர்ந்து ஊட்ட முதற்கவளத்தை உண்டு மறு கவளத்தை வெறுத்துத் தள்ளி அவ்வுணவை உண்ட செல்வ மிகுதியுள்ளாரும் அதனை இழந்து தரித்திரராய் வெளிப்பட்டு கூழ் இரந்து பருகுவராதலின் அச்செல்வம் நிலைபேறுடையதாகக் கருதத்தக்கது அன்று என்றதனால் ஐஸ்வர்யம் அழியும் பற்றியது என்பதும் அதன் பற்றை ஒழித்து நித்தியத்துவமான முத்திப்பேற்றை அடைய முயல வேண்டும் என்பதும் இந்த நாலடியார் பாடலின் கருத்தாகும்.